அல்லா என்னை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லா நேசித்தவர்களைத்தான் இந்த செய்தியை அல்லாஹ் கேட்குமாறு ஆக்குவான் அபிஷேக் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாவுடைய நேசத்தில் இருந்து நாம் விடுபடவில்லை இன்னும் நெருங்குங்கள் அல்லாஹ் இன்னும் அல்லாஹுடைய நேசத்திற்காக போராடுங்கள் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நேசிப்பவர்களை இறுதியாக இந்த ஹதீஸை கூறி முடிக்கிறேன் அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ரகுலாலமீன் ஆலமீன் போதும் நோவினை செய்ய மாட்டான் அஸ்ஸு அல்லாஹி சொல்லல்லாஹு அழகி முன்னால் ஒரு பெண் குழந்தையை துளைத்து அந்த குழந்தை கிடைக்கிறது

ಅವನೇ ನೇಸಿಪ್ಪ ವೀಸ ಅವರೇ ಅವೇಸಿಪ್ಪ ಅಲ್ಲಾ ನೇಸಿ ಅಲ್ಲಾ ನರಗದಲ್ಲಿ ವೀಸ اللہ <سؤال> رب العالمین کلوی ایچ پڑک ایچ پڑک کوری کلوی اللہ کی عرب وڑا ہے اقول قولی هذا استغفر اللہ لی و السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ